அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில வந்து 760 காலி பணியிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து வந்து விண்ணப்பம் வந்து தொடக்கம் இருக்குங்க. ஸோ இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஸோ இதை பற்றி நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். So Tamil Nadu public work department அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்ரண்டிஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் கொடுக்குறாங்க. ஸோ தமிழக அரசின் பொதுப்பணித்துறையில் தொழிற்பயிற்சிக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொறியியல் மற்றும் பொறியியல் அல்லாத இடங்கள் என மொத்தம் 760 காலிப்பணியிடங்களுக்கு விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறதுன்றாங்க. ஸோ தேர்வு செய்யப்படும் பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம் பயிற்சி அளிக்கப்படும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அப்ரண்டிஸ் ஜாப் வந்து 1 இயர்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து செக்மெண்ட்டாக பிரித்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பொறியியல் தொழில்நுட்ப இடங்கள். ஸோ இதுக்கு வந்து மொத்தம் காலி பணியிடங்கள் வந்து 500. சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் 460. எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு 28, கட்டிடக்கலை 12, மொத்தம் பார்த்தீங்கன்னா 500. டெக்னீஷியன், அதாவது டிப்ளமோ படித்த அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் அந்த டிப்ளமோ படித்த அந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலி பணிகள் 150. எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் வந்து 5, கட்டிடக்கலை 5, மொத்தம் 160. பொறியியல் அல்லாத இடங்கள், அதாவது டிப்ளமோவும் இல்லை, ஓகேங்களா, இப்போ இன்ஜினியரிங்கும் கிடையாது. அது அல்லாதது பார்த்தீங்கன்னா BA, BSc, BCom, BBA, BCA, BBM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இளங்கலை பட்டம் படிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 போஸ்ட் வந்து இருக்குது. ஸோ மொத்தம் 100 காலி பணியிடங்கள். அப்போ இது எல்லாமே படித்தவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வருடங்களில் படிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதாவது 2020லேருந்து 2024 வரைக்கும் படித்தவங்க, அதாவது பாஸ் அவுட் அந்த சமயத்தில் பாஸ் அவுட் ஆனவங்க மட்டும்தான் வந்து இது அப்ளிகபிள். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆகிய இந்த வருடங்கள் போட்டுட்டு, ஸோ ஆகிய வருடங்கள் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு இதற்கு தகுதியானவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பயிற்சிக்கான சட்ட விதிகளின்படி வயது வரம்பு நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கல்வி தகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, பொதுப்பணித்துறையில் வந்து ஒர்க் பண்ணுறதால. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து அவங்க படிச்சிருக்கணும். அதாவது இன்ஜினியரிங்கோ இல்லை வந்து டிப்ளமோவோ வந்து படிச்சிருக்கணும், இல்லை மற்ற டிகிரி பிபிஏ பிசிஏன்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. தொழிற்பயிற்சியுடைய உதவித்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறியியல் பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு, ஓகேங்களா, 9,000 வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது டிப்ளமோக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,000. பொறியியல் அல்லாத பட்டப்படிப்பு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி காலத்தில் வந்து 9,000 வழங்கப்படும். ஸோ தேர்வு செய்யப்படும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விண்ணப்பதாரர்கள் பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்பட்டவர்கள் இமெயில் முகவரி மூலம் தகவல் தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சென்னையில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் சொல்றாங்க.
ஓகேங்களா? ஸோ விண்ணப்பிக்கும் முறை, ஸோ எந்த வெப்சைட்டில் நீங்கள் போகணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பொதுப்பணித்துறை தொழிற்பயிற்சிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் www.nats.education.government.in என்ற இணையதளத்தின் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்கப்படும் சொல்கிறாங்க. தொழிற்பயிற்சி குறித்த முழு விவரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் பார்க்கலாம். http://boat-srp.com இந்த இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ முக்கியமான நாட்கள் பார்த்துக்கோங்க. விண்ணப்பம் வந்து இன்னும் தொடங்கலை, 25ஆம் தேதி வந்து தொடங்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு கடைசி நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்ணப்பம் வந்து க்ளோஸ் ஆகிற டேட் என்ன பார்த்தீங்கன்னா 31/12/2024. ஓகேங்களா? அது அப்படியே வந்து அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்ட நபர்களுடைய அந்த பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா 8/1/2025 வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க அந்த பட்டியல். ஓகேங்களா? அதே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜான்வரி 21லேருந்து ஜான்வரி 24 வரைக்கும் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்ஜினியரிங், டிப்ளமோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அல்லாத பட்டப்படிப்பு பிசிஏ, பிஏ, பிகாம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இது எலிஜிபிளாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, நன்றி.